வணக்கம். தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் மதிப்புக்குரிய ஐயா தியாகு அவர்கள் அண்மையில ஒரு நேர்காணல் கொடுத்திருந்தாங்க. ஐயாவை பொறுத்த வரைக்கும் ஐயா வந்து ஒரு அறிவு சுரங்கம், ஒரு அறிவு களஞ்சியம் அப்படின்னு சொல்லலாம். கடந்த கால வரலாறு தொடங்கி சமகால நாட்டு நடப்பு வரைக்கும் எல்லாத்தையும் விரல் நுனியில வச்சிருப்பாரு. சட்டம் தொடர்பாலாம் கேட்டால் ஐயா பிச்சு உதறிடுவார். அவரோட வாதங்கள்லாம் அவ்வளவு ஆழமாகவும் அவ்வளவு கருத்து செறிவு மிகுந்ததாக இருக்கும். ஐயா பற்றி நாம சொல்லி தான் தமிழ் சமூகம் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு அறிவார்ந்த பெருமகன் தான் ஐயா தியாகு அவர்கள். ஆனால் ஐயா தியாகு அவர்கள் வந்து இந்த நேர்காணலில் நாம் தமிழர் கட்சி குறித்து வெளிப்படுத்திய கருத்துக்கள் யாவும் எல்லாமே மொக்கையாக இருந்துச்சு, மொன்னத்தனமாக இருந்துச்சு. அவரோட வாதங்கள்லாம் அப்படி இருக்கும், யாருமே மறுப்பு சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளவு தரவுகளோட அவ்வளவு சரியாக இருக்கும் அப்படின்னு பார்க்கப்படுறது உண்டு. ஆனால் நாம் தமிழர் கட்சி குறித்து அதில் பேசுனது எல்லாமே எதுவுமே வந்து ஒன்று கூட ஒரு தர்க்க நியாயத்தோட இல்லை, லாஜிக்காக இல்லை. ஏன் இல்லைன்னா நாம் தமிழர் கட்சி குறித்து அவருக்கு இருக்கக்கூடிய அந்த காழ்ப்புணர்ச்சி, வன்மம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கு தான் நான் பதில் சொல்லலாம்னு நினைக்கிறேன். அதாவது புல்வாமாவில் வந்து 44 இராணுவ வீரன் இறந்து போகிறேன். ஒரே ஒரு ஆள் வந்து 350 கிலோ வெடிமருந்தோட வந்து வெடித்து சிதறி 44 இராணுவ வீரனை கொண்டாடுறான். அந்த நிகழ்வில் அந்த தாக்குதல் ஈடுபட்டான்ல ஒரே ஒருத்தன், அவன் செயல்பாடு வந்து ஒரு ஒரு போராட்ட, ஒரு போர் வழிமுறை தான். அவன் இராணுவத்தை நோக்கி தான் தாக்கல் தொடுத்திருக்கான். அந்த வகையில் நான் வந்து அவனுக்கு வீரவணக்கம் செலுத்துறேன் அப்படின்னு ஐயா தியாகு அவர்கள் வந்து பதிவு போட்டிருந்தாங்க 2019. புல்வாமா தாக்குதல் ஈடுபட்டவன் வந்து ஒரு போர் வழிமுறை தான் பின்பற்றிருக்கான், அப்போ அவனுக்கு வீர வணக்கம்னு அந்த தரப்பு நியாயத்தை கூட புரிந்து கொள்ள முடிந்த ஐயா தியாகுவால நாம் தமிழர் கட்சி பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தை புரிஞ்சு கொள்ள முடியலங்கிறது எனக்கு வியப்பாக இருக்குது. அதில் ஐயா வந்து முதல்ல தொடங்குறாங்க. என்ன தொடங்குறாங்கன்னா, modi யை வீழ்த்தக்கூடிய நிலைப்பாடு என்ன, இந்த பார்லிமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வச்ச நிலைப்பாடு என்ன அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்கிறாரு. நாம் தமிழர் கட்சி கட்சி தொடங்கப்பட்ட நாள் தொட்டு சொல்லுது, எங்களுக்கு காங்கிரஸும் பாஜக ஒன்று தான். காங்கிரஸ் வந்து தேசிய இனங்களுக்கான எதிரி, தமிழர்களுக்கான எதிரி. ஆனால் பாரதிய ஜனதா மனித குலத்துக்கான விரோதி அப்படின்னு சொல்றோம். இதுல காங்கிரஸுக்கு மாற்று பாஜகவோ, பாஜகவுக்கு மாற்று காங்கிரஸோ இல்லை. அதனால காங்கிரஸ் வீழ்த்தன்னு பாஜகவை ஆதரிக்க முடியாது, பாஜக வீழ்த்தன்னு காங்கிரஸையும் ஆதரிக்க முடியாது. இதுதான் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை நிலைப்பாடு. ஆனா ஐயா வந்து நீங்க எப்படி modi யை வீழ்த்துவீங்க? அப்ப என்ன சொல்றாருன்னா, ஐயா வந்து ஈழப்படுகொலைக்கு வந்து செஞ்ச துரோகத்தை, படு பாதகத்தை எல்லாத்தையும் மறந்துட்டு இன்னைக்கு காங்கிரஸ் ஆதரவு நிலைப்பாட்டுக்கு வந்துட்டார். ஐயா வந்து மார்க்சியம் குறித்து 8 மணி நேரம் பேசியிருக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு கருத்து, என்ன சொல்றது, கருத்து உரைங்கிறத தாண்டி ஒரு ஆவணம் போல இருக்கும். 8 மணி நேரம் ஐயா மார்க்சியம் குறித்து பேசினது. அவர் தேசிய இனங்கள் குறித்து அவ்வளோ பேசியிருக்காரு. அப்படி தேசிய இனங்கள் குறித்து, மார்க்சியம் குறித்து எல்லாத்தை பற்றியும் தெளிவான தீர்க்கமான பார்வை கொண்ட ஐயா அவர்கள் வந்து எப்படி இந்தியா கூட்டணியை ஆதரிச்சாங்கிறத என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. அது வந்து மோடிக்கு மாற்றா இருக்கும் அப்படின்னு எப்படி சொல்றாங்க? இன்னும் சொல்ல போனா ஒட்டுமொத்தமா மக்களவை இடங்கள் வந்து 543 இடம் இந்தியா முழுக்க. அதுல அறுதி பெரும்பான்மை ஆட்சி அமைக்க தேவை 272. இந்த முறை 272 வந்து பெற முடியல பாரதிய ஜனதாவால. ஆனா வந்து 2019 282 பெற்றாங்க. 2014 வந்து 282 பெற்றாங்க. 19 303 இடங்களை பெற்றாங்க. இந்த முறை வந்து 300 இடங்கள் தாண்டிடுவோம், 400 தொற்றுவோம் நாங்க. ஆனா அந்த 400 தொற்றுவோம்னு அவங்க முழக்கத்தை வச்சாலும் அவங்க ஒருபோதும் தமிழ்நாட்டை நம்பி இல்லை. தமிழ்நாட்டில் 40 இடம் இருக்கு, இந்த 40 இடத்துல நம்ம இவ்வளவு இடம் பிடிச்சிருவோம், இல்லை 40ஐயும் பிடிச்சிருவோம், அது வந்து நமக்கு அறுதி பெரும்பான்மையை பெறத்துக்கு உதவும் அப்படின்னு நினைக்கல. அறுதி பெரும்பான்மையோட 2014 ஆட்சி அமைச்சப்பையா இருக்கட்டும், 19 303 இடங்களை பிடிச்ச ஆட்சி அமைச்சப்பையா இருக்கட்டும், தமிழ்நாட்டில் அவங்களுக்கு பெருசா ஒன்றும் கிடைக்கல, ஒண்ணுமே கிடைக்கல. 2014 பொன் ராதாகிருஷ்ணனும் அன்புமணி ராமதாசும் வெற்றி பெற்றாங்க 14. 19 யாருமே அப்படிலாம் ஒன்றும் கிடைக்கல. 19 வந்து தேனியில வந்து ரவீந்திரநாத் வெற்றி பெற்றார். இப்போ 24 வந்து ஒரு இடம் கூட வெற்றி பெற முடியல. அப்ப தமிழ்நாட்டை நம்பி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 40 இடங்களை நம்பி பாரதிய ஜனதா இல்லை. இன்னும் சொல்ல போனா 2014 மோடியா லேடியான்னு கேட்டால் ஜெயலலிதா அம்மையாருக்கு ஓட்டு போட்டாங்க. 19 திமுக ஓட்டு போட்டாங்க. 24 திமுக தான் போட்டிருக்காங்க. அப்ப 14 38 இடம் அதிமுகவுக்கு, அது பாஜகவுக்கு எதிரான இடங்கள். 19 39 இடம் திமுகவுக்கு, அதுவும் பாஜகவுக்கு எதிரான இடங்கள். இப்போ 24 40 இடம் திமுகவுக்கு, அதுவும் பாஜகவுக்கு எதிரான இடம் தான். இப்படி பாஜகவுக்கு எதிராக தமிழ்நாட்டில் வாக்கு விழுது. ஆனா மத்தியில் ஆளக்கூடிய ஆட்சியை மாற்ற முடியல. அப்ப இங்க பெறக்கூடிய இடம்ங்கிறது பிரச்சனையே இல்லை, தமிழ்நாட்டில் பெறக்கூடிய இடங்க பிரச்சனை இல்லை. ஏன்னா இதை வச்சு மத்தியில் ஆளக்கூடிய ஆட்சியை தீர்மானிக்க போறதில்லை. அப்ப நாம வந்து தொடர்ச்சியா சொல்றோம், இங்க காங்கிரசும் பாஜகவும் ஒண்ணுதாங்கிறோம். அதுவும் இல்லாம பாஜக வேறுன்றதுக்கு முன்பாக 2014 இதே ஐயா வைகோ அவர்கள், கொங்கு ஈஸ்வரன் அவர்கள், அவங்கெல்லாம் மோடியில வீசுகிறது தமிழ்நாடு முழுக்க பரப்புரை செஞ்ச காலகட்டத்தில் குஜராத் வந்து ஒரு பின்தங்கிய மாநிலம், இந்தியாவிலே வாடகை தாய்மார்கள் வந்து அங்கதான் அதிகமாக வாழ்றாங்க, modi வந்து நல்லாட்சி கொடுக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி 2014 பிரதமர் வேட்பாளராக modi அறிவிக்கப்பட்ட பிறகு தமிழ்நாடு முழுக்க பரப்புரை செஞ்சது நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள்.
அப்படி பாஜக வேரூன்ற விடக்கூடாதுன்னு அன்னைக்கே வலிமையா பரப்புரை பண்ணாங்க. இந்த காலத்துலையும் 19 இருக்கட்டும் 24 இருக்கட்டும் அண்ணன் வலிமையான பரப்புரை வச்சிருக்காங்க. அப்ப நமக்கு தெளிவான தீர்க்கமான நிலைப்பாடு இருக்கு. 2014 வந்து நாம் தமிழர் கட்சி தேர்தலில் போட்டியிடல. ஆனாலும் களத்துல வந்து பாஜக வளர விட்டுறக்கூடாது, என்னைக்கு இருந்தாலும் ஆபத்துங்கிற நிலைப்பாடு எடுத்து அன்னைக்கு பாஜக எதிராக பரப்புரை செஞ்சோம். இப்படி தீர்க்கமான தெளிவான ஒரு பார்வை உண்டு நாம் தமிழர் கட்சிக்கு. ஆனா ஐயா வந்து உங்க நிலைப்பாடு என்ன, modi யை வீழ்த்தக்கூடிய நிலைப்பாடு என்ன அப்படின்னு இப்ப என்ன கேள்வி நாம் தமிழர் கட்சியை நோக்கி கேள்வி போறீங்க. அருகாமல கேரளா எடுத்துக்கோங்க, நீங்க ஆதரிக்கக்கூடிய இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணி இருக்கக்கூடிய காங்கிரசும் கம்யூனிஸ்ட் கட்சியும் ஒண்ணுக்கு ஒண்ணு சண்டை போட்டுக்குது. ராகுல் காந்தி கேரளாவில் நிற்கிறாரு, அவங்களுக்கு எதிராக கம்யூனிஸ்ட் கட்சியோட ஆனி ராஜா நிற்கிறாங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது? நீங்க யோசிச்சு பாருங்களேன். கேரளாவில் முதல் முதலாக பாஜக கணக்கை தொடங்கி விட்டது. சுரேஷ் கோபிங்கிற நடிகர் வந்து கேரளாவில் வெற்றி பெற்றார். திருச்சூர் தொகுதியில வந்து பாராளுமன்ற உறுப்பினராகி வெற்றி பெற்றார். கேரளாவில் பாஜக கணக்கை தொடங்கி விட்டது. இது காரணம் யாரு? நீங்க வந்து ஆதரிக்கக்கூடிய இந்தியா கூட்டணி. ஏன்னா அதே கேரளா திருச்சூர்ல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த இந்த சுனில்குமார்ங்கிற வேட்பாளர் 3,30,000 வாக்குகளை பெறுறார். காங்கிரஸ் சேர்ந்த முரளிதரங்கிற வேட்பாளர் 3,30,000 வாக்குகளை பெறுறார். ரெண்டு பேருமே ஏறக்குறைய ஒரே வாக்குகள் கிட்டத்தட்ட பெறுறாங்க. ஆனா அதுல வெற்றி பெற்றாரு பாருங்க சுரேஷ் கோபிங்கிற நடிகர், அவர் பெற்ற வாக்கு 4 லட்சம் தான். இவங்க ரெண்டு காங்கிரஸையும் கம்யூனிஸ்டும் சேர்த்தா இதுவே 6 லட்சம் வாக்கு வருது. வெறும் 74,000 வாக்கு வித்தியாசத்துல தான் சுரேஷ் கோபி வெற்றி பெற்றார். அங்க காங்கிரசும் கம்யூனிஸ்டும் வெளில இருப்பது, வெளியே வேற மாநிலங்கள் இருப்பது போல இந்தியா கூட்டணிங்கிற நிலைப்பாட்டில் இருந்தா அங்க சுரேஷ் கோபின்னு ஒருத்தர் வென்றிருக்கவே முடியாது. அப்ப அங்க பிளவுபட்டு கொண்டு அங்க பாஜக கணக்கை தொடங்க வழிவகுத்தது காங்கிரசும் கம்யூனிஸ்டும். அதே போல பஞ்சாப்ல ஆம் ஆத்மியும் காங்கிரசும் தனித்தனியா போட்டிடுச்சு. மேற்கு வங்கத்துல காங்கிரசும் கம்யூனிஸ்டும் திரிணாமுல் காங்கிரசும் தனித்தனியே போட்டி போட்டுச்சு. நீங்க ஆதரிக்கக்கூடிய இந்தியா கூட்டணியை எல்லா மாநிலங்கள்லையும் ஒரே கூட்டணிக்குள்ள நிக்கல. மேற்கு வங்கத்துல நிக்கல, பஞ்சாப்ல நிக்கல, கேரளாவில் நிக்கல. இன்னும் சொல்ல போனா இந்தியா கூட்டணியின் முகமாக முன்னிறுத்தப்படக்கூடிய ராகுல் காந்தி, அந்த ராகுல் காந்திக்கு எதிராகவே கடுமையான பரப்புரைகளை செஞ்சது கம்யூனிஸ்ட் கட்சி. அப்ப அங்கெல்லாம் பேச மாட்டேங்கிறீங்க. கேரளாவுக்கு வெளியே ராகுல் காந்தியை பிரதமர் ஆக்கணும் அப்படின்னு கம்யூனிஸ்ட் சொல்றாங்க. கேரளா கூட வந்து ராகுல் காந்தியை தோக்கடிக்கணுங்கிறாங்க. இது என்ன நிலைப்பாடு? இது விந்தியான நிலைப்பாடு இல்லையா? ஆனா நாம் தமிழர் கட்சி சொல்லுது காங்கிரசும் பாஜக ஒண்ணுதாங்குது. காங்கிரஸ்க்கு எதிரான வலிமையான பரப்புரை, பாஜக எதிரான வலிமையான பரப்புரை. அப்ப தெளிந்த ஒரு நிலைப்பாட்டை கொண்டிருக்கும். ஆனா நாம் தமிழர் கட்சியை நோக்கி கேட்கிறாரு, காங்கிரஸ் பாஜக வீழ்த்துறதுக்கு என்ன யுக்தி வச்சிருக்கீங்க அப்படின்னு.
இதுல வந்து ஈழ படுகொலையை சொன்னா அப்படிதான் பேசுவாங்க அப்படிங்கிறது. காங்கிரஸ் வந்து ஈழத்தில் வாழக்கூடிய, தமிழ்நாட்டில் வாழக்கூடிய தமிழருக்கு மட்டுமா எதிரி? காங்கிரஸ்ங்கிற கட்சி எந்த தேசியத்துக்கு உண்மையா இருந்துச்சு? சீக்கியருக்கு. ஏன் மணிப்பூரை எடுத்துக்கோமே, சீக்கியர் கூட வேண்டாம், மணிப்பூர் எடுத்துக்கோமே. மணிப்பூர்ல வந்து 2 பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு முழுமையாக நிர்வாணப்படுத்தப்பட்டு இழுத்து வரக்கூடிய காட்சி நாம் பார்த்தோம். அதை பார்த்து கொதித்தெழுந்தோம். modi அமித்ஷா என்ன பண்றாங்க, இவ்வளவு பெரிய பேரவலத்தை கண்டும் காணாது இருந்து அப்படின்னு கொந்தளிச்சோம். ஆனா உன்னைக்கு வந்து ராகுல் காந்தி மணிப்பூர் பேரவலத்தை பேசுறாரு. ஆனா ராகுல் காந்திக்கு உளப்பூர்வமான அக்கறை இருக்கா மணிப்பூர் மக்கள் மீது? இதே மணிப்பூர்ல 2004 தங்கஜம் மனோரமாங்கிற ஒரு பெண்ணு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட, இராணுவத்தால பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட பிறகு 12 தாய்மார்கள் முழு நிர்வாணமாக நின்று இந்திய இராணுவ தலைமையகத்துக்கு முன்பாக இந்தியன் ஆர்மி ரேப்டஸ், இந்திய ஆர்மி ரேப்டஸ், எங்களை கற்பழிங்க, எங்களை பாலியல் வன்கொடுமை பண்ணுங்க இந்திய இராணுவமே அப்படின்னு ஒரு பதாகை ஏந்தி முழு நிர்வாணமா நின்னாங்க. உலகம் பார்த்து வெட்கி தலை குனிந்தது. இன்னைக்கு வரைக்கும் ஒரு அவலமாக, ஒரு அவலத்தின் சாட்சியாக இருக்குது அந்த புகைப்படம். அன்னைக்கு 12 தாய்மார்கள் முழு நிர்வாண போராட்டம் நடத்திய போது ராகுல் காந்தி என்ன பண்ண? இத்தனைக்கும் அன்னைக்கு இருந்தது மன்மோகன் சிங் தலைமையிலான காங்கிரஸ் ஆட்சி. இது 2004. அப்புறம் இராணுவத்தோட சிறப்பு அதிகாரத்தை குறைக்க சொல்லி 2000 தொடங்கி 2016 வரை தொடர்ச்சியாக 16 ஆண்டுகள் பட்டினி போராட்டத்தை இரோம் சர்மிளா முன்னெடுத்த போது அந்த 16 ஆண்டு காலகட்டத்தில் 10 ஆண்டு காலம் அதிகாரத்தை சுவைத்தது காங்கிரஸ். 4லேருந்து 2004லேருந்து 14 வரைக்கும் 10 ஆண்டு காலம் இருந்துச்சு. ஆனா இரோம் சர்மிளாவோட போராட்டத்துக்கு, போராட்ட கோரிக்கைக்கு என்ன மதிப்பு கொடுத்துச்சு? ஒண்ணும் இல்லை. அப்ப அப்படிப்பட்ட காங்கிரஸை எப்படி ஆதரிக்க முடியும்? எப்படி ஆதரிக்க முடியும்? அப்ப அதனாலதான் திரும்ப திரும்ப சொல்றோம், காங்கிரஸும் பாஜக ஒண்ணுதான் சொல்றோம். அது ஐயா தியாகு அவர்களுக்கு மறந்து போச்சா? எப்படி மறந்து கடந்து போனாங்க? என்னென்னமோ பேசுறாரு. யுக்தி எல்லாம் கொள்கையாகாது. நீங்க தனிச்சு போட்டிருந்தது யுக்தி தானே ஒழிய கொள்கை இல்லைங்கிறது. தனிச்சு போட்டிருந்தது யுக்தி தான், அது கொள்கைன்னு நாங்கள் ஒருபோதும் சொல்லலை. நாங்கள் தமிழ் தேசியம்ங்கிற ஒரு கொள்கையை கொண்டிருக்கோம். எங்களுக்கு இறுதி இலக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சராகிறது இல்லை. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இடத்துக்கு போய் இந்தியாவை ஆளக்கூடிய ஆட்சியை தீர்மானிக்கிற இடத்துக்கு போய், இல்லை ஆட்சி தீர்மானிக்கிற சூழலுக்கு வந்து இந்தியாவின் வெளியுறவு கொள்கை மாற்றப்பட்டு இந்தியாவில் வாழக்கூடிய பல்வேறு மொழிவழி தேசியங்கள், பல மாநிலங்கள், அதோட பிரதிநிதிகள் எல்லாமே ஈழம்ங்கிற அந்த நமது முழக்கத்துக்கான ஆதரவாக வந்து நின்று ஒரு அனுச்சரிக்கை உருவாகி ஆசியாவில் அதற்கு ஆதரவான கருத்துருவாக்கம் நிகழ்ந்து எல்லாம் கூடி வருகிற போது தமிழீழம் மலரும். அப்ப அரசியல் வெளியில சாத்தியப்படுத்துங்கிறதா எங்களோட கனவு, லட்சியம், நோக்கம் எல்லாமே. அதை நோக்கி தான் நகர்ந்து கொண்டிருக்கோம். ஆனா ஐயா அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சி இந்த பெற்ற அந்த வாக்களை வந்து எல்லாருமே பாராட்டுறாங்க.
எல்லாரும் பாராட்டுறாங்க. ஏன்னா வந்து நீங்க பணம்ங்கிறது ஒரு இங்க tamildesiyam பேசி ஒரு கட்சி வெகு மக்கள் கட்சியா மாறி அன்னைக்கு சோழனா பைக்குள்ள நரை முடி மனிதர்களுக்கு மத்தியில் இருந்த தமிழ் தேசியத்தை வந்து இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்திருக்காரு அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அதை பாராட்டுறாங்க. இந்த tamildesiyam கூட பார்க்க வேண்டாம். பணம் பல கோடி கொட்டி வைக்கப்படக்கூடிய இந்த தேர்தல் காலத்துல காசு கொடுக்காம 8 விழுக்காடு வாக்களை பெற்றதான் பெரிய விஷயம்ங்க அப்படின்னு எல்லாரும் பேசுற காலகட்டத்துல ஐயா தியாகு அவர்கள் இவ்வளவு நாம் தமிழர் கட்சி குறித்து இவ்வளவு வெறுப்புணர்ச்சியை கொட்டியிருப்பதெல்லாம் எந்த விதத்துல சரியானது? அதாவது தமிழிசை அம்மா நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக நாம் தமிழர் கட்சிக்கு இளைஞர்கள் ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்றாங்க. நம்மளால புரிஞ்சுக்க முடியுது ஏன் சொல்றாங்க அப்படின்னு. செல்வ பெருந்தகை சொல்றாரு நாம் தமிழர் கட்சி வந்து ஆபத்துங்கிறாரு. பாச்சிதமன் சொல்றாரு நாம் தமிழர் கட்சிக்கிட்ட எச்சரிக்கையா இருக்கணுங்கிறாரு. அந்த பக்கம் கார்த்தி சிதம்பரம் நாம் தமிழர் கட்சியெல்லாம் ஓட்டு விழாதுங்க குறைஞ்சுங்கிறாரு. இவங்கெல்லாம் அச்சப்படுறாங்க பதறாங்கன்னாலும் புரிஞ்சுக்க முடியுது. சுபவீரபாண்டியன் பேசுறாருன்னா அதை கூட புரிஞ்சுக்க முடியுது. ஆனா தியாகுக்கு என்ன வந்துச்சு? அது எவ்வளவு குழப்பவாதம் பாருங்க. கொஞ்சம் கூட தமிழ் தேசிய இனத்தை வந்து நாம் தமிழர் கட்சி தான் பிளவுபடுத்துதான். எங்க பிளவுபடுத்துச்சு? சாதியை கடந்து மதத்தை கடந்து தமிழங்கிற உணர்வுக்குள்ள லட்சக்கணக்கான இளைஞர்கள் வர்றாங்க. திரை மோகத்துல சாதி மத மயக்கங்கள் இருந்த தமிழர்கள் எல்லாம் இன்னைக்கு தமிழன் எழுந்து வர்றாங்கன்னா அதுக்கு காரணம் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானவர்கள். நாங்க எங்க பிளவுபடுத்தணும்? எங்க பிளவுபடுத்தணுங்கிறீங்க? நாம் தமிழர் கட்சி வர்றதுக்கு முன்னாடி தமிழை இந்த அளவுக்கு ஒண்ணு சேரவே இல்லையே, ஒண்ணு சேர்ந்து நிக்கலையே. இன்னைக்கு தானே தமிழ் தமிழர்னு சொல்லி ஒரு வெகுமக்கள் அரசியல் இயக்கமா வர்றேன், இவ்வளவு பேர் வர்றேன். என்னமோ தமிழர்கள் 8 கோடி தமிழர்களும் ஒரே பிணைப்பா இருந்தது போல, தமிழங்கிற உணர்வுக்குள் இருந்தது போல, நாம் தமிழர் கட்சி வந்து பிளவுபடுத்துனது போல பேசினா என்ன நியாயம்? நீங்க தமிழர் மட்டும்தான் தமிழ்நாட்டை ஆளணும்னு சொன்னா நீங்க சட்டம் இயற்றுங்கிறது. ஐயா சட்டம் இயற்றணும்னா கூட ஆட்சியை பிடிக்கிறீங்கய்யா, அதிகாரத்தை நோக்கி போகணுங்க ஐயா. இப்ப வந்து தமிழ்நாடு தமிழருக்கேன்னு ஐயா பெரியார முழக்கம் வச்சாங்களா, சட்டம் இயற்றினாங்களா? பார்ப்பனர் அல்லாத அரசியல்னு கட்சி தொடங்கினாங்களா, இல்லை எடுத்தவொடனே சட்டம் இயற்றினாங்களா? அப்ப இதெல்லாம் கேட்டுக்கொண்டே போகலாம். அவ்வளவு அபத்தமா முன்னைத்தனமா இருக்கு வாதம் பூரா. அதை உடனே சொல்றாரு ஐயா, சொல்றாரு முதலமைச்சர் பதவியெல்லாம் இழிவான பதவி, கங்காணி பதவி. முதலமைச்சர் பதவி இழிவான பதவியும்பீங்க, கங்காணி பதவியும்பீங்க. அந்த முதலமைச்சர்கிட்ட கோரிக்கை வைப்பீங்க, அது எப்படி? அப்புறம் ஐயா சொல்றாங்க முருகனை கடவுளுங்கிறாங்க. முருகனை கடவுள்னு சொன்னாங்கன்னா நாம் தமிழர் கட்சி இருந்த தமிழ் முழக்கம் சாகல் மீது இன்னைக்கு இருக்கக்கூடிய அவரோட மகள் தங்கை பாத்திமா பர்கானா, அப்புறம் அண்ணன் ஹிமாயின், இவங்கெல்லாம் சொல்லி இவங்க ஏத்துக்குவாங்களா அப்படின்னு இந்த சிந்தனை அற்பத்தனமானது.
ஏன்னா இந்து மதம் அப்படின்னு ஒரு வைதிக மதம், ஒரு பார்ப்பனிய மதம் இருக்கு. அதற்கு மாற்றாக அண்ணல் அம்பேத்கர் வந்து வைதிகமற்ற ஒரு சமயத்துக்கு போறாரு, பௌத்த சமயத்துக்கு போறாரு. அதே போல நாம் தமிழர் கட்சி இந்து மதம்னு நம்ம சொல்றான், நாங்க இந்துக்கள் இல்லை, நாங்க தமிழர்கள் சொல்லிட்டு நாங்க ஒரு சமயத்தை முன் வைக்கிறோம். தமிழரோட பாரம்பரிய சமயமா இருக்கக்கூடிய சைவம் வைணவம் அதை வைக்கிறோம். இந்த சைவம் வைணவம் வந்து வைதிகமற்ற சமயங்கள், வைதிக எதிர்ப்பு சமயங்கள். அப்ப இந்து மதத்தை வந்து நம்ம ஏற்காம சைவத்துக்கு திரும்பு, வைணவத்துக்கு திரும்பு, நீங்க வந்து இஸ்லாத்துக்கு, கிறிஸ்தவத்துக்கு, சமணத்துக்கு, பௌத்தத்துக்கு போனா கூட உன் விருப்பம், ஏன் கடவுள் இல்லைன்னு சொல்லி போனா கூட உன் விருப்பங்கிறோம். ஆனா இந்து மதத்துக்கு மாற்றாக சைவத்துக்கு வைணவத்துக்குன்னு சொல்றோம். அப்ப முருகனை அவன் திருடி கொண்டு போய் முருகனை வந்து இந்துத்துவா இந்துங்கிறப்ப முருகன் வந்து அவன் இந்து இல்ல, சிவன் இந்து இல்ல, அவன் தமிழின முன்னோர், தமிழின மூதாதை என்று சொல்லி நாங்க மீட்பு நடவடிக்கை செய்யறோம். வள்ளுவரை திருடுறது போல, அம்பேத்கர் திருடுறது போல அன்னைக்கு முருகனை திருடி கொண்டு போயிட்டான். அப்ப அதை மீட்க ஒரு மெய்யியல் முயற்சி செய்கிறோம். ஆனா எவ்வளவு அபத்தமா இருக்கிறாரு. ஹுமாயூன் ஏத்துக்குவாரா? பர்கானா ஏத்துக்குவாங்களா? அண்ணன் ஹுமாயூன் அவர்கள், தங்கை பர்கானா அவர்கள், அவங்கெல்லாம் வந்து முருகனை ஏத்துக்குவாங்களா? அண்ணன் சீமானவர்கள் வந்து தெளிவா விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதாவது அவங்க ஒரு இறையியல் கோட்பாடை ஏற்றுக்கிறாங்க, இஸ்லாத்தை தழுவிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு முப்பாட்டன் முருகன்கிறது மாறாது, அந்த உறவு முறை மாறாது. ஏன்னா முருகன் வந்து நம்மளை படைச்சவன், அவன் தான் உலகத்தை இயக்குறான் அப்படின்னு சொல்ல வரல. நமது மூதாதை முன்னோர் முருகன், அவன் வாழ்ந்து இறந்து போயிட்டான், அவன் இன்னைக்கு தெய்வமா மாறிட்டான் அப்படின்னு சொல்றோம். அப்ப அண்ணன் ஹுமாயூனுக்கும் தங்கை பர்கானாவுக்கும் இறந்து போன ஐயா தமிழ் முழக்கம் சாகுல் அவர்களுக்கும் முருகன் வந்து பாட்டங்கிற உறவு முறை மாறு. ஆனா இதை கொண்டாந்து இதை முடிச்சு போட்டு இந்த கேட்கிற கேள்வி எவ்வளவு அபத்தம் இருந்தது. அப்ப நான் எளிமையா கேள்வி எழுப்புறேன். இப்ப பௌத்தத்தை வந்து அண்ணல் அம்பேத்கர் தழுவுனாங்க. அம்பேத்கரை பேசுறவங்க அம்பேத்கரிஸ்டுகளாக இருக்கவங்க எல்லாருமே பௌத்தத்துக்கு மாறிட்டாங்களா? இப்ப அண்ணா ஆளு ஷானவாஸ் இருக்காங்க விசிகாவில். அண்ணா ஆளு ஷானவாசர்கள் வந்து இப்ப பெரியாரை பேசுறாங்க, பெரியாரை கொண்டாடுறாங்க. இப்ப ஆளு ஷானவாசை நோக்கி நீங்க பெரியாரை இவ்வளவு பேசுறீங்க, பெரியாரோட களது மறுப்பு கொள்கையை ஏற்பீங்களா அப்படின்னு கேட்க முடியுமா? என்ன அபத்தம் நிறைந்த சிந்தனை. அப்ப இது நோக்கம் வந்து நாம் தமிழர் கட்சியை நோக்கி கேள்விகளை தொடுத்து குற்றப்படுத்துங்கிற நோக்கம்தான். அதுல ஐயா சொல்றாங்க, தலைவர் பிரபாகரனை வந்து தமிழ்நாட்டு தலைவர்னு சொல்லக்கூடாது, அவர் தமிழீழ தலைவருங்கிறது. நாங்க தலைவர் பிரபாகரன் வந்து தமிழ்நாட்டு தலைவர்னு சொல்ல வரல, உலகம் முழுக்க பரவி கிடக்கக்கூடிய தமிழர்களுக்கான தலைவர்னு சொல்றோம். தமிழை எந்த நிலத்துல வாழ்ந்தாலும், தமிழ்நாட்டில் வாழ்ந்தாலும், ஆந்திராவில் வாழ்ந்தாலும், கேரளாவில் வாழ்ந்தாலும், காஷ்மீரில் வாழ்ந்தாலும், இந்த பூமி பந்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அவங்களுக்கான தலைவர் வந்து தலைவர் பிரபாகரன், தமிழ் தேசிய இனத்தின் தலைவருங்கிறோம். தமிழ்நாட்டுன்னு நிலப்பரப்பை சொல்லி சொல்றோம்.
ஏன்னா இந்த இன மக்கள் இவ்வாறு வாழணும்னு, இந்த இன மக்களுக்கான ஒரு தேசம் கட்டணும், நாடு கட்டணும்னு போராடிய தலைவர் தலைவர் பிரபாகரன். அப்ப நாங்க தமிழ் தேசிய இனத்துக்கு தலைவருங்கிறோம் தலைவர் பிரபாகரன், தமிழ்நாட்டுக்கு தலைவர்னு சொல்ல வரல. ஐயா அந்த வித்தியாசத்தையும் புரிஞ்சுக்கணும். கடைசி ஐயா சொல்றாங்க, அதாவது தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சுன்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்க கூடாதுங்க, மக்கள் அங்கீகரிக்கணுங்கிறது. யாரு ஐயா? தியாகு. அதாவது நாம் தமிழர் கட்சி வந்து தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சிருச்சு அப்படின்னு சந்தோஷப்படுறோமா, மக்கள் அங்கீகரிக்கணுமா? ஐயா உங்களுக்கு புரியுதுங்களா ஐயா? மக்கள் வந்து அங்கீகரிச்சாங்க, 8 விழுக்காடு வாக்கு கொடுத்துருக்கான். அந்த அங்கீகரிச்சதன் விளைவாகத்தான் மாநில கட்சின்னு தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்குது. எப்படி இவ்வளவு முன்னத்தனமா ஐயா பேசுறாங்க? தமிழ் தேசியத்தை பிளவுபடுத்துறாங்க, தனி மனித வழிபாட்டில் இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியில வந்து இங்க மாலை போட முடியாது, சால்வை போட முடியாது, வாழ்கன்னு முழக்கம் போட முடியாது. எந்த கட்சி சொல்லுங்க, கட்சியின் தலைவனை வந்து தலைவன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்ற ஒரு கட்சி காட்டுங்க இந்தியாவில். ஒரே ஒரு கட்சி. எல்லா கட்சியிலையும் அந்த கட்சியின் தலைவனை தலைவன் தான் சொல்றாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான் அண்ணன் அப்படின்னு உறவு முறையில விழிக்கிறாங்க. இந்த நிலை எங்க உண்டு? எங்க தனி மனித வழிபாட்டு இருக்கீங்க? தனிநபர் முன்னிறுத்தக்கூடாது அப்படின்னா என்ன இது? மார்க்ஸை முன்னிறுத்தி கம்யூனிஸ்டுகள் இருக்கிறாங்க, கம்யூனிஸ்டுகள் வந்து முழக்கத்தை வைக்கிறாங்க. அப்ப மார்க்ஸுங்கிற தனி மனிதரை முன்னிறுத்தக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா? அதாவது முன்பே சொன்னது போல மார்க்ஸ், மாமதி மார்க்ஸ் இருக்கிறாங்க. அதுல வந்து கம்யூனிஸ்ட் தத்துவத்தை ஏற்றுக்கொண்டவங்க உலகத்துல எங்க இருந்தாலும் அவங்க எல்லாருக்கும் மார்க்ஸ் தலைவராக இருப்பது போல தமிழ் தேசனத்தை சேர்ந்தவங்க எல்லாருக்கும் தலைவர் பிரபாகரன் தான் தலைவர். அதில் எந்தவித மாற்றம் இருக்க முடியாது. ஐயாவுக்கு வந்து திராவிட மயக்கம் இருக்கு, நிறைய திராவிட மயக்கம் இருக்கு, நிறைய குழப்பம் இருக்கு. ஐயா வந்து அறிவுல சொல்லவே வேண்டியில்லை, அவ்வளவு நுட்பமான பார்வை வைக்கக்கூடியவர். ஆனா ஐயா இவ்வளவு குழப்புறாரு, சொதப்புறாங்கிறப்ப நமக்கு வியப்பா இருக்கு. நம்மெல்லாம் ஐயாவை நோக்கி ஒரு கேள்வி எழுப்பி என்னங்க இப்படி தப்பா பேசுறீங்க, இப்படி வந்து மொன்னத்தனமா பேசுறீங்கன்னு கேட்குற அளவுக்கு இருக்குங்கிறப்ப ரொம்ப கேவலமா இருக்கு. இப்போ ஐயா தியாகு இப்படி பண்றாங்க அப்படின்னா சுபவீ பண்றாங்கன்னா கூட புரிஞ்சுக்க முடியும், ஏன் சுபவீ பேசாரு, அவ்வளோ கால் புணைச்சிருக்கு அப்படின்னு. ஆனா வரவேற்று கொண்டாட வேண்டிய ஐயா தியாகு போன்றவர்கள் ஒரு பக்கம் தேர்தல் பாதை மேலே நம்பிக்கை இல்லைங்கிறது, இன்னொரு பக்கம் பாஜக வீழ்த்த என்ன யுக்தி வச்சிருக்கீங்கிறது. என்னதான் உங்க நிலைப்பாடு? என்னதான் உங்க நிலைப்பாடு? அப்ப இந்த நிலைப்பாடுகள், இந்த செயல்பாடுகள், இந்த கருத்து உருவாக்கங்கள் எல்லாத்தையும் இன்றைய தலைமுறை எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருக்கு. வரலாற்றில் வந்து எவ்வாறு எல்லாரையும் பதியணுங்கிறத அவங்க தெளிவாக முடிவு பண்ணியிருக்காங்க. அதனால ஐயாவுக்கு, ஐயா மேலே பெரிய மதிப்பு கொண்டவங்கிற முறையில் ஐயாவுக்கு வந்து நான் தோழமையாக தான் சுற்றுறேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. ஐயா வந்து விமர்சனங்களை வைங்க, கேள்விகளை தொடுங்க, அதுக்கெல்லாம் 100 விழுக்காடு உங்கள் உரிமை விருப்பம், நம்ம கேட்கறதுலாம் ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த கேள்வியில் கொஞ்சமாவது தர்க்க நியாயம் இருக்கணும். எந்த தர்க்க நியாயம் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி குறித்து குற்றப்படுத்துகிற விதத்தில் கேள்வி கேட்கணுங்கிற விதத்தில் கேள்வி கேட்டால் மற்றவங்க கேட்கலாம், ஐயா தியாகு கேட்கலாமா?